அஸ்திரஹேதோர்கதே பார்த்தே சக்ரலோகம் மகாத்மனி யுதிஷ்டிரப்பிரபృதயः கிமகுர்வத பாண்டவாः. ஜன அர்ஜுனனை வந்து நீ பெரிய பெரிய அஸ்திரங்களை வாங்கிட்டு வரணும்னு சொல்லி தர்மபுத்திரர் பரமேஸ்வரனோட போய் தபஸ் பண்ணி பரமேஸ்வரன்லேருந்து அஸ்திரங்கள்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். அந்த மாதிரி போன பிறகு இந்திரலோகம் பேட்டானவன் பரமேஸ்வரனோட சந்தித்து அவரோட யுத்தங்கள்லாம் நடந்து அவர் கட்டி தழுவி ரொம்ப பெரிய நிலைமை அடைஞ்ச உடனேயும் அங்கேருந்து நேராக இந்திரலோகம் போயிட்டானவன். அந்த மாதிரி போன சந்தர்ப்பத்தை தர்மபுத்திராதிகள்லாம் என்ன பண்ணினார்கள் என்னுடைய தாத்தா அப்படின்னு கேட்க ஜனமேஜயருக்கு வைசம்பாயனர் கதை சொல்கிறார். அஸ்திரஹேதோர்கதே பார்த்தே சக்கரலோகம் மகாத்மனி நிவசன்னே கிருஷ்ணஜாசார்த்தம் காமியகே பரதர்ஷபாஹ. சக்கரலோகத்துக்கு போன பிறகு திரௌபதியோடு சேர்ந்து காமியக வனத்தில் இவெல்லாம் இருந்துருந்தாள். ததஹ கதாச்சிதேகாந்தே விவிக்தே மிருதுஷாத்வலே துக்கார்த்தா பரதஸ்ரேஷ்டாக நிஷேதுஹு சக கிருஷ்ணஜா அப்படின்னு ஆரம்பித்து தி ரொம்ப வருத்தப்படுறாள் திரௌபதி. நீங்கள் வந்து சொக்கட்டம் ஆடினத்தோட கஷ்டம் எல்லாரும் சேர்ந்து சிரமப்படுறோங்கிறாப்புல எல்லாரும் இப்படி சொல்லின்னு இருக்காள். அந்த சந்தர்ப்பத்தில் வைசம்பாயனர் இந்த கதையை நீள எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பிருகதீஸ்வரர் தனுபுத்திரனுக்கு சொன்ன கதையை சொல்கிறேன்னு ஆரம்பிக்கிறார். ஸ்ருணுராஜன் அபிஹிதः சஹப்ராதிபிரச்யுத யஸ்தத்தோ துக்கிததரஹ ராஜாசீத் பிருத்திவீபதே. உன்னை காட்டிலையும் துக்கமடைஞ்ச ராஜா உத்தம் உலகத்தில் இருக்காண்டா. நிஷதேஷு மஹீபாலஹ வீரசேன இதி ஸ்ருதः தஸ்ய புத்ரோ பவன்னாம்னா நலோ தர்மார்த்தகோவிதः. நிஷத தேசத்தில் வீரசேனன் ஒரு ராஜா இருந்தான். அவனுடைய மகன் நலன்னு பேரு, தர்மம் அர்த்தம் எல்லாம் தெரிஞ்சவனவன். சனிகர்த்தியாஜிதோ ராஜா புஷ்கரேணேதி நஸ்ருதம் வனவாசம் சுதுக்கார்த்தா பால்யஜான்யவசத்சஹா. அவனுடைய தம்பியான புஷ்கரன் கட்ட கபடமான முறையில் தன்னுடைய அண்ணாவான நளனை ஜெயிச்சாங்கிற விஷயம் தெரிஞ்சுதே, அதனால் வனவாச காட்டில் போய் வசிச்சான். ரொம்ப கஷ்டப்பட்டான் மனைவியோட. அந்த இடத்த அவனுக்கு வேலைக்காரால் கிடையாது, தேர் கிடையாது, கூட சகோதரால் கிடையாது, பந்துக்கள் கிடையாது. ந தஸ்ய தாசா ந ரதஹ ந ப்ராதா ந பாந்தவாः மனே நிவசதோ ராஜன் அஸ்ரூயந்த கதாச்சனா. யாருமே இல்லைங்க, நீ அப்படி இல்லைப்பா. பவான் ஹி சம்பிரதோ வீரைஹி பிராத்ரிபிஹி தேவசம்மிதைஹி பிரம்மகல்பைஹி த்விஜாக்ரீஷ்சி தஸ்மாத் நார்ஹசி சோசித்தும். நீ எப்படி இருக்க தெரியுமா? வீராளன் சூராளானுமான தேவதைகளுக்கு ஒப்பான நாலு சகோதராள் உனக்கு, பிரம்ம கல்பாளவாள். ஆமாம், வேதமே நேரம் வந்த மாதிரி உள்ளவாள். திஜாக்ரேஹி எல்லாம் திஜாள்னா பிராமணன் சத்திரியம் வைசியன் மூணு பேர் த்விஜன்னு பேர், அதில் சிறந்தவர்களாக இருக்காள். இப்படி இருக்கும்போது நீ வருத்தப்படலாமான்னு சொல்லி மிருகதஸ்வர் சொல்கிறார். யுதிஷ்டிரர் நீ என்ன என்ன சொல்கிறீர்கள் புரியலையேன்னார். விஸ்தரேணா யுதிஷ்டிரௌவாச்ச விஸ்தரேணாஹமிச்சாமி நலஸ்ய சுமஹாத்மனஹ சரிதம் வததாம் ஸ்ரேஷ்ட தன்மமாख्याதுமர்ஹசி. நீங்கள் அதை விரிவாக சொல்லணும், நல் நலனுடைய சரித்திரத்தை நீங்கள் விரிவாக சொல்லணும், நான் கேட்கணும்னு சொல்ல. ஐம்பதாவது அத்தியாயம் வனபர்வா ஆரம்பம் ஆறுது. பிருஹதஸ்யோவாச்சாசீத்ராஜா நலோ நாம வீரசோன சுதோ பலி உபபன்னோ குணைரிஷ்டைஹி ரூபவான் அஸ்வகோவிதः. வீரசேனுக்கு மகன் மகானாக பிறந்தார், ரொம்ப பலவான், நலன்னு பேர். இஷ்டைஹி குணைஹி உபபன்னா, எல்லாரும் விரும்பத்தக்கதான குணங்கள் முழுக்க இருந்தது அவர்கிட்ட. ரொம்ப அழகாம். ரூபவான் அஸ்வகோவித, குதிரையை பற்றி சில உள்ள ரகசியம் அத்தனை பேரும் அத்தனையும் தெரியுமா அவருக்கு. யஜ்ஜாதானபதிர்தக்ஷ சதாசீய புரஸ்கிருதः அதிஷ்டதி மனுஜேந்திராணாம் மூர்த்னி தேவபதிர்யதா. யஜ்வான்னார். யஜ்வான்னா யஜ்வான்னா யஜ்வாது விதினேஷ்டவான், வேதத்தில் சொன்னபடி யாகம் பண்ணவனுக்கு பேர் யஜ்வான்னு பேர். தானபதிஹி நிறைய வாரி வாரி கொடுக்கக்கூடியவனாம். தக்ஷா எந்த ஆரம்பி எந்த காரியம் ஆரம்பித்தாலும் பாதியில் விடமாட்டான், சமர்த்தம். சதாசீல புரஸ்கிருதா ஒழுக்கம் எப்போதும் தர தவறாதவன். ராஜாக்களுக்கெல்லாம் எப்படி இந்திரன் உயர்ந்தவனோ அந்த மாதிரி மனுஷாளுக்குள்ள ராஜாவுக்கு தலைவனாக இருந்தாராம். உபரிபரி சர்வேஷாம் ஆதித்ய இவ தேஜசா, எல்லாருக்கும் சூரிய தேஜஸில் சூரியன் போல இருந்தார். பிரம்மண்யோ வேதவிச்சூரः நிஷதேஷு மஹீபதிः அக்ஷப்ரிய சத்யவாதி மகான் அக்ஷௌஹிணீபதிः.
பிரம்மண்ய பிராமணாள்கிட்ட ரொம்ப பிரியமாக உள்ளவனும், வேதவித்து வேதாத்தியனம் பண்ணவன், சூரஹ ரொம்ப சூரன், அக்ஷப்பிரியா சூதாட்டத்தை ரொம்ப பிரியம், ராஜாக்கள் ஆடலாம், வேறு யாரும் ஆடக்கூடாது. சத்தியவாதி உண்மையை தத்து எதுவுமே பேச மாட்டான். மகானக்ஷோஹிணீபதி மகான் ரொம்ப ரொம்ப பெரியவனா. மகான்கிற சப்தம் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. பேர் மகானவன். ஏன் மகான்னா தனக்கு ஆக போகிற காரியம்னு தெரிஞ்ச பிறகு கூட அவள் சொன்னதுக்காக இந்திராக்னி எவன் ஒரு நாள் சொன்னதுக்காக தூத்தம் போனவர், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வாயால் சொன்னவர். ஆகினால மகான். அக்ஷௌஹிணீபதிஹி, அக்ஷௌஹிணின்னு சொன்னால் பெரியதொரு சேனைக்கு த தலைவர். அப்படி நிஷத தேசத்தில் ஒரு ராஜா இருந்தான். ஈப்சிதோவர நாரீணாம் உதாரஹ சங்கதேந்திரிய ரக்ஷிதா தன்வினாம் ஸ்ரேஷ்டா சாட்சாதிவ மனுஸ்வயம். ரொம்ப பெரிய ஸ்திரீகள்லாம் அவன் ஆசைப்படுவாள், அப்படி இருந்தான். உதாரஹ இளகின மனசு, எதை கேட்டாலும் கொடுத்துருவன். சங்கதேந்திரியா ஐம்புலனை அடக்கியவன். ரக்ஷிதா உலக பிரஜைகளெல்லாம் ரொம்ப நன்னாக ரட்சி காப்பாற்றி கொண்டிருந்தான். தன்வினாம் சிரேஷ்டா வில்லாளிகளுக்குள்ளே இவன் தான் மேன்மையாக இருந்தான். சாட்சாதிவ மனுஸ்வயம், மனுதான் ராஜாக்களுக்குள்ள பெரியவராம். அதை மாதிரி சாட்சாத்து மனு மாதிரி இருந்தாராம். ததைவாசீத் விதர்பேஷு பீமோ பீமபராக்கிரமஹ சூரः சர்வகுணைர்யுக்தः பிரஜாகாமः சஜா பிரஜாஹ. இவன் இருந்த மாதிரி விதர்ப தேசத்தை பீமன் ஒரு மகாராஜா இருந்தார். ரொம்ப சூரர், எல்லா குணங்களும் பொருந்தியவர். குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் குழந்தை இல்லை. சப்ரஜார்த்தே பரம் யத்னம் அகரோது சுசமாஹிதா. அதுக்காக ரொம்ப மகா பிரயத்னம் பண்ணாராம். மகா பிரயத்னம்னு சொன்னால் அதுக்கு என்ன ஜபதபங்கள், பூஜைகள், ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு பேர் பிரயத்னம் பண்ணுறதுன்னு பேர். தமபகச்சத் பிரம்மர்ஷி தமனோ நாம பாரதா. அந்த சந்தர்ப்பத்தில் பிரம்மர்ஷியான தமரங்கிறரா மகர்ஷி வந்தார். தம் சபீம பிரஜாகாமஹா தோஷஜாமாச தர்மவித். குழந்தை வேணுங்கிற ஆசை இருந்ததுனால எதை பார்த்தோம்னு யாரை பார்த்தாலையும் ஜோதிஷ ஜோசியத்தை காட்டுறது, ஜாதகத்தை காட்டுறது, தன்னுடைய குறைகளை சொல்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த தமனங்கிற மகர்ஷியை எல்லையில்லாத சந்தோஷம் வரும்படியாக அவளுக்கு எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷப்படுத்தினார். மகிஷ்யா சக ராஜேந்திர சத்காரேண சுவர்ச்சசம் தஸ்மை பிரசன்னோ தமனஹ சபார்யாய வரம் ததௌ.
அவருக்கு வேணுங்க சத்காரங்கள்லாம் பண்ணினார். தான் மாத்திரம் செய்யலையாம், மகிஷியோடு சேர்ந்து பண்ணாராம். பிரதானமாக ராஜாக்களுக்கு அநேக பத்னிகள் இருக்கலாம். அதில் மூத்த பத்னிக்கு பேர் மகிஷின்னு பேர். அந்த மகிஷியோடு சேர்ந்து அவளுக்கு பரிசரியை பண்ணி திருப்தி பண்ணி வச்சார். அதனால சந்தோஷப்பட்டு தமன மகர்ஷி அந்த பாரியோடு சேர்ந்த ராஜாவுக்கு வரம் கொடுத்தார். கன்யாரத்னம் குமாராம்ச்சே த்ரீனுதாராம் மகாயசாஹ. ஒரு உயர்ந்த பெண்ணும் மூன்று குமாரர்களும் உனக்கு ஏற்படுவார்னு ஆசீர்வாதம் பண்ணார் அவர் தமனர். தமயந்தீன் தமம் தாந்தம் தமனஞ்ச சுவர்ச்சசம் உபபன்னான் குணைः சர்வைஹி பீமான் பீம பராக்கிரமான். அது மாதிரி தமயந்திங்கிற பெண்ணையும் தமன் தாந்தன் தமனன் அப்படிங்கிற மூன்று பிள்ளையும் அடைந்தார் அவர். எல்லாரும் பயங்கரமான பராக்கிரமம் உள்ளவாளாம், நல்ல குணம் பொருந்தியவர்களாம். அந்த மாதிரி குழந்தைகள் பிறந்தது. தமயந்தீது ரூபேண தேஜசா வபுஷா ஸ்ரீயா சௌபாக்யேன ச லோகேஷு யச பிராப சுமத்தியமா. இந்த தமயந்தி மாத்திரம் அழகனாலையும் தேஜஸ்னாலையும் சரீரத்தினாலையும் காந்தியினாலையும் அவளுக்கு உள்ள சௌபாகியத்தினாலையும் பெரிய ஒரு கீர்த்தி அடைஞ்சாலாம் லோகத்தில். அததாம் வயசி பிராப்தே தாசீனாம் சமலங்கிருதம் சதம் சகீனாஞ்ச ததா பர்யுபாஸ்தே சதீமிவ. இந்திராணி தேவி, இந்திரனுடைய மனைவி, அவளுக்கு எப்படி சுற்றி நூற்றுக்கணக்கான தோழிகள் கூட இருந்து இருந்து கவனிப்பார்களோ அதுபோல இந்த தமயந்திக்கு நூறு தோழிகள் கூட இருந்து உபாச அவளை கவனிச்சின்றாள். தத்ர ஸ்வராஜதே பீமி சர்வாபரணபூஷிதா சகீ மத்தியேன வத்யாங்கி சகீ மத்தியேன வத்யாங்கி வித்யுத் சௌதாமனி யதா. அந்த நூறு பேருக்கு மேலே சந்திரன் வந்து எப்படி நட்சத்திரங்கள் ஆயிரம் இருந்தாலும் மேகக்கூட்டத்துக்கு நடுப்புற மின்னல் மின்றா மாதிரி இருந்தாளாம் அவள். இந்த பீமனுடைய பெண்ணான தமயந்தி சர்வாபரண பூஷிதா, எல்லா விதமான ஆபரணங்களும் சரீரத்தை அழகு ப அழகு பண்ணி பார்த்தாள். அந்த சகிகளுக்கு நடுப்புற பார்த்தா அப்படி இருந்தாள் அவள். வித்யுத் சௌதாமணி யதா அதீவ ரூபசம்பன்னா ஸ்ரீஹிரிவாய ஆயதலோச்சனா, ரொம்ப அழகு, மகாலட்சுமி மாதிரி இருந்தாலாம். கண்ணெல்லாம் பெரிய நீண்டு இருக்கான். ந தேவேஷு ந ஜட்சேஷு தாதுக்ரூபவதி க்வசித். தேவதைகளுக்குள்ள அது மாதிரி ஒரு ஸ்திரீயை காணுமாம், யட்சாளுக்குள்ள அது மாதிரி பெண்ணை காணுமாம், அவ்வளோ அழகாம். மானுஷேஷ்வபிஜான்யேஷு திருஷ்டபூர்வாசவாஸ்ருதா. மனுஷாளுக்குள்ள அந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது, அவ்வளோ அழகாக இருந்தாள். சித்த பிரமாதினி பாலா தேவானாமபி சுந்தரி. சின்ன பெண்ணு பாலான்னாள். தேவதைகளுக்குள்ளாம் தேவதைகள்லாம் கூட கண்ட பார்த்து மனசை கலங்கினாலாம் இவளை பார்த்து தேவதைகள். நலஷ்ட நரசார்தூலஹ ரூபேண பிரதிமோ புவி கந்தர்ப்ப இவ ரூபேண மூர்த்திமானே அபவத் ஸ்வயம். உன்னை சீன் மாதிரி இது பீமதேசத்து ராஜாவை பற்றி சொன்னவன் உன்னை இங்கே வளர்ந்தானா நலன், பார்க்கறதுக்கு அழகு தாங்கலை, மன்மதன் மாதிரி இருந்தானா. மன்மதனே ஒரு உருவம் எடுத்து வந்தால் என்ன அழகாக இருப்பாரோ அது மாதிரி இருந்தாலும். தஸ்ய சமீபே து நலம் பிரசம்சுஹு குதூஹலாத் நைஷதஸ்ய சமீபே து தமயந்தீம் புனஃ புனஹ. எல்லோரும் என்ன இந்த பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் என்ன பண்ணுவாளாம், தமயந்திக்கு பக்கத்தில் போய் நலனை பற்றி புகழ்ந்து பேசுவாளாம். அந்த மாதிரி நலனுக்கு பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் தமயந்தி ரொம்ப உயர்வுன்னு சொல்லுவாளாம். தயோரதிருஷ்ட காமோ பூத் ஸ்ருண்வதோ சததம் குணானு. அவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்காமையே கேள்வி ஞானத்தினாலேயே அவளுடைய உயர்ந்த குணத்தை வச்சு சததம் குணான்னு ஸ்ருண்வதோ அவளுடைய உயர்ந்த குணங்களை கேட்டே இரண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் வந்தது. அந்யோன்யம் பிரதிஹிருன் கௌந்தேஜா சவ்யவர்தத ஹிருச்சய. நலனுக்கு தமயந்தி மேலையும் தமயந்திக்கு நலன் மேலையும் ஒரு உயர்ந்த எண்ணம் ஏற்பட்டது. அசக்னுவதி நலக்காமம் ததாதாரயிதும் ஹிருதா அந்தப்புர சமீபஸ்த வனே ஆஸ்தேரஹோகதா. அப்படி காட்டில் போய் உட்கார்ந்துருந்தானோ அந்த மனசில் உள்ள விரகத்தை அந்த தாபத்தை தாங்க முடியாமல் காட்டில் போய் உட்காண்டிருந்தான். சததரி சததோ ஹம்சானி ஜாதரூபபரிச்சதானி வனே விசரதாம் தேஷாம் ஏகம் ஜக்ராஹ பக்ஷிணம். அங்கே சில ஹம்சங்களை கண்டான். அந்த ஹம்சத்துக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா தங்கமயமான ரக்கையாம். அது காட்டில் சுற்றிட்டு அப்படியே சுற்றின்னு இருந்தது. அதில் ஒன்றை ஒரு பட்சியை பிடிச்சானான். ததோந்தரிக்ஷகோவாச்சம் வியாஜஹாரநலம் ததா ஹந்தவ்யோஸ்மி ந தே ராஜன் கரிஷ்யாமி தவ பிரியம்.
பிடிச்ச உடனே பட்டக்குன்னு ஒரேன்னு மேலே படுத்தாம். அது ஹம்சம் போகும்போது நல்ல வார்த்தை சொன்னதாம். அந்தரிக்ஷகா அந்தரிக்ஷகா வாசம் வியாஜஹாரா. அந்தரிக்ஷம்னா மத்தியம், பூமியும் இல்லை ஆகாசமும் இல்லை, நடுப்புற மனுஷ வாக்குனால பேசினதான் நலன்ட்ட. நீ என்னை கொல்லணும்னு நினைக்கிற, அது நடக்காது, ஆனால் உனக்கு நல்லது செய்வேன். நதே ஹந்தவியோஸ்மி, நீ என்னை கொல்ல முடியாது, ஆனால் உனக்கு நான் நல்லது பண்ணுறேன். ராஜன்னே கரிஷ்யாமி தவப்பிரியம், உங்களுக்கு நான் நல்லது பண்ணுகிறேன். தமயந்தி சகாசே த்வாம் கதயிஷ்யாமி நைஷதா யதாத்வதன்யம் புருஷம் நசாமம்ஸ்யதி கர்ஹிஜித். தமயந்தியோட பக்கத்தில் போய் உன்னை பற்றி சொல்கிறேன் ஹே நைஷதான்னு கூப்பிட்டது. கூப்பிட்டது மாதிரி சொன்னது, யதாத்வதன்யம் புருஷம் நசாமம்ஸ்யதி கர்ஹிஜித், உன்னை தவிர்த்து வேறு யாரையும் அவள் எப்போதும் நினைக்காத அளவுக்கு நான் செய்கிறேன். தவ சைவ யதா பார்யா பவிஷ்யதி ததா நக விதாஸ்யாமி நரவ்யாக்ரே சோனுஜானாது மாம் பவானி. உனக்கே அவள் மனைவியாக ஆகும்படி நான் செய்கிறேன், நீங்கள் அதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹம்சம் ராஜாட்ட கேட்டது, நளமகாராஜாட்ட. ஏவமுக்தா ததோ ஹம்சம் உத்சசர்ஜ மஹீபதி. இப்படி சொன்ன உடனே ராஜா அந்த பட்சியை விட்டுட்டான். தேது ஹம்சாக சமுத்பத்திய விதர்பானகமம்ஸ்ததா. அந்த பட்சிகள்லாம் ஆகாச மார்க்கமாக கிளம்பி விதர்ப தேசத்தை போய் அடைஞ்சது. விதர்ப நகரீம் கத்வா தமயந்தியாஸ்ததாந்திகே நிபேதுஸ்தே கருத்மந்தः சாததர்ஷாசதான் ககானு. அதே நேர விதர்ப தேசத்துக்கு போச்சு. தமயந்தியோட பக்கத்தில் போய் உட்காண்டது. கையில் மேலே சரீரத்தில் அதே மாதிரி கருத்மந்தா ரக்கைகள்லாம் அதே மாதிரியே இருந்தது. அதை பார்த்தாள் அவள், அந்த பட்சிகளை கண்டாள் அவள். சாதம் சதா சாதானத்புத ரூபான் வி திருஷ்டா சகி கணாவிரதா ஹிருஷ்டாகிரகீதும் ககமானி துவரமானா உபசக்கிரமே. அப்பேது அற்புதமான ரூபங்களை கொண்ட அந்த பட்சிகளை போய் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாள் தோழிகளோடு சேர்ந்து. அதிவேகமாக போய் பக்கத்தில் போனாள் அந்த பட்சிகளுக்கு பக்கத்தில். அதஹம்சா விசசிற்பு சர்வதா பிரமதாவனே ஏகைகசஸ்ததா கன்யா தான் ஹம்சான் சமுபாத்ரவன். அது வந்து அந்த ஸ்திரீகள்லாம் இருக்கக்கூடிய வலை காட்டில் அந்த ஹம்சங்கள்லாம் சுற்றி சுற்றி வந்தது. ஒவ்வொரு ஹம்சத்தையும் பிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு கன்னியும் அப்படியே சுற்றி சுற்றி வராள். தமயந்தி துயம் ஹம்சம் சமுபாதாவதன் சமுபாதாவதந்திகே சமானுஷீம் கிரம் கிருத்வா தமயந்தி மதாப்ரவீத்.
தமயந்தி எந்த ஹம்சத்தை பிடிக்கிறதுக்காக போ ஓடினாலோ அந்த ஹம்சமானது மனுஷ்ய வாக்கினால பேச ஆரம்பிச்சு தமயந்திட்டு சொன்னது, தமயந்தி நலோ நாம நிஷதேஷு மஹீபதி அஸ்வினோஹ சதிருஷோ ரூபே ந சமாஹ தஸ்ய மானுஷாஹ. தமயந்தி நலன் ஒரு ராஜா நிஷதேசத்து அரசன், அஸ்வினி தேவதற்கு ஈடான அழகு அவனுக்கு ஒப்பான ஒரு மனிதன் லோகத்தில் கிடையாதுன்னு சொன்னது. கந்தர்ப்பயவ ரூபேண மூர்த்திமானி அபவத் ஸ்வயம். இந்த மன்மதன் என்ன பண்ணான், மனுஷலோகத்தில் உருவம் எடுத்து வந்த மாதிரி இருக்குது அப்படின்னுது. தஸ்ய வையதி பார்யா துவம் பவேதா வரவர்ணினி சஃபலந்தே பவேஜ்ஜன்ம ரூபஞ்சேதம் சுமத்தியமே. அவன் உனக்கு அவனுக்கு நீ மனைவியாக ஆனால் அப்போ நீ கொடுத்து வைத்தவளாக இந்த ஜன்மா எடுத்ததற்கு பலத்தை அடைவாய், நீ இந்த அழகோ எல்லாமே பலத்தை கொடுக்கும் உனக்கு அப்படின்னு திரௌபதியை பார்த்து சொன்னது இந்த ஹம்சமானது. வயம் ஹி தேவகந்தர்வே மனுஷ்யோரகராட்சசான் திருஷ்டவந்தோ ந சாஸ்மாபிஹி திருஷ்டபூர்வா ததாவிதா. நான் வந்து நாங்கள்லாம் தேவதைகளை பார்த்துருக்கோம், கந்தர்வாளை பார்த்துருக்கோம், மனுஷாள் பாம்புகள் ராட்சசாள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். ஆனால் எங்களால் நாங்கள் பார்க்காத இதுவரைந்தும் பார்த்திராத ஒரு ம വ്യക്தி ஒன்றுன்னா நலந்தான். அப்பேற்பட்ட அழகு. தஞ்சாபிரத்னம் நாரீணாம் நரேஷு ஜனலோவரஹ விசிஷ்டாயா விசிஷ்டேன சங்கமோ குணவான் பவேது. நீ ஸ்திரீகளுக்குள்ள ரத்தனம் மாதிரி, மனிதர்களுக்குள்ள அது மாதிரி நலன் உயர்வு. ஆகினால உயர்ந்த ஒரு இரண்டும் சேர்ந்தால் மிகவும் உயர்வாக இருக்கும்னு சொன்னது. ஏவமுக்தா து ஹம்சேன தமயந்தி விஷாம்பதே அப்ரவீத் தத்ர தம் ஹம்சம் துவமப்யேவம் நலம் வத. அப்படி சொன்ன உடனேயும் தமயந்தி ஹம்சம் சொன்னது, சொல்லி முடித்த உடனேயும் தம் ஹம்சம் அப்ரவீத், அந்த ஹம்சத்தை பார்த்து சொன்னாள் இவள், நீ இந்த விஷயத்தை நலன்ட்ட போய் சொல்லணும் அப்படின்னா. துமபி ஏவம் நலம் வத, நீ இதே மாதிரியே நலன்ட்ட போய் சொல்லணும் அப்படின்னாள். ததேதி உக்த்வா அண்டஜஹ கன்யாம் விதர்பஸ்ய விஷாம்பதே புனராகம்ய நிஷதானி நலே சர்வம் நிவேதயது. அப்படி அவள்கிட்ட சரின்னு ஒத்துண்டது அந்த அண்டஜஹா.
அண்டஜம்னா முட்டையிலேருந்து உருவாகக்கூடிய ஒரு பிராணி ஜாத்தங்களுக்கு அண்டஜம்னு பேர். மனுஷன் இந்த உலகத்தில் நாலு வஸ்து இருக்குது. அண்டஜம், உத்பிஜம், ஸ்வேதஜம், ஜராயுஜம்னு நாலு. முட்டையிலேருந்து முட்டை பொறித்து முட்டையிலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஜாதிகள் அண்டஜம்னு பேர். ஸ்வேதஜம்னு சொன்னால் வேர்வையிலேருந்து புழுக்கத்துலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய தேள், கொசு இது மாதிரி எல்லாம். உத்பிஜம்னு சொன்னால் பூமியை பிளந்துன்னு வெளியில் வரக்கூடிய ஜாதிகள் மரம், செடி கொடி இது மாதிரி போன்றது உத்பிஜம். ஜராயுஜம்னு சொன்னால் அதாவது கர்ப்பத்தை, மனுஷ கர்ப்பங்களுக்கு மனுஷன், மாடு இது மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த கர்ப்பத்துக்கு மேலே ஒரு ஒன்று போர்த்தி இருக்கும், அதுக்கு பேர் ஜராயுன்னு பேர். அந்த ஜராயுவை கிழிச்சுன்னு தான் குழந்தை வெளியில் வரும். கண்ணை மாடானாலும் சரி, யானை, சிங்கம், புலி, கரடி, மான் இது மாதிரி உள்ள அதில் மனிதனும் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஜாதி. இந்த நாலு தான் பகவான் சிருஷ்டித்த விஷயத்தில் நாலு, நாலுக்குள்ளே எல்லாம் அடக்கம். இதில் அண்டிஜம், அண்டஜம் இது ஹம்சங்கிறது. அந்த அண்டஜம் நேர நிஷத அவள்கிட்ட சொல்லிவிட்டு, தமயந்தியிடம் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நிஷதேசம் வந்து நலன்ட்ட எல்லாத்தையும் சொல்லி நடந்த கதையை முழுக்க சொன்னது. இது ஸ்ரீமத் பாரதே மகாபாரதே அரண்ய பர்வணி நலோபாக்கியான பர்வணி பஞ்சாசோத்தியாய. ஐம்பதாவது அத்தியாயம் பூர்த்தியாச்சு. ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஆரம்பம். பிருகதஸ்வவாச்ச தமயந்தி து தச்ச்ருத்வா வச்சோஹம்சஸ்ய பாரத ததா பிரபృதி நஸ்வஸ்தா நலம் பிரதிபபூவசா. தமயந்தி எப்போ வந்து இந்த ஹம்சத்தோட வார்த்தையை கேட்டாலோ கேட்டதுலேருந்து மனசில் நிம்மதி இல்லை, நல்லா நினச்சிட்டே இருக்காள். ததச்சிந்தா பராதீனா விவர்ணவதனா கிருஷா பபூவதமயந்தி தூ நிஸ்வாசபரமா ததா. அதுலேருந்து சிந்தையை ஜாஸ்தியாக நினச்சிட்டு இருந்தாள், மனசெல்லாம் அங்கேயே இருந்தது அப்படின்னு சொல்லி அடுத்த அத்தியாயம் பிராரம்பமானது. அதை அதை அடுத்த தடவையில் சொல்லுவோம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.